Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிரெயின் க்ரோத்துக்கு D H A எவ்வளோ முக்கியம்? ஸோ D H A அப்படிங்கிறது வந்து ஒரு poly unsaturated fatty acid. So இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பிரெயின் க்ரோத்துக்கு அப்படிங்கிறது தான் ரீசன்ட் ரிசர்ச்சஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ இதோட மெயின் சோர்ஸ் வந்து ஃபிஷ் ஆயிலிருந்து தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக சில ஆல்கேலேருந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் vegetarian source of D H A. But vegetarian source of D H A விட நான் அந்த ஃபிஷ் ஆயிலிருந்து வர D H A தான் மோர் பொட்டன்ட் அப்படின்னு சொல்லியும் நிறைய ஸ்டடீஸ் வந்து இருக்குது. ஸோ D H A பொறுத்தவரை பேபிஸோட brain growth, visual acuity and anti inflammatory effects வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ இது முக்கியமாக குழந்தைங்களோட first thousand days of life, அதாவது பிறந்ததுலேருந்து அஞ்சு வயசு வரை குழந்தைங்க ரொட்டீனாக எடுக்கும்போது அவங்களோட brain development and eye power எல்லாமே ரொம்ப நல்லா மெச்சூர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டடீஸ் சொல்கிறாங்க. ஸோ இது எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்? ஆன்டினேட்டல் பீரியடில் மதரோட கன்செப்ஷனில் இருந்தே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சேஃபர். அதுவும் முக்கியமாக ஃபஸ்ட்டு டுவெல் வீக்ஸு. ஸோ அந்த டைம் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னால் கூட அஞ்சு வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைங்க யாருக்கு வேணாலும் D H A வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து பிரெயின் மெச்சூரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறது நிறைய ரிசர்ச் மூலமாக ப்ரூவ் ஆகிருக்குது. Thank you.